seeman வந்து தன்னை திருத்திக்கணும், இல்லைன்னா திருத்தக்கூடிய சூழ்நிலை வரும். அவ்வளவுதான் சொல்ல முடியும். திருத்தப்படுவார். இனி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எங்கேயாவது வந்து பண்ணி அவருக்கு சவால் இருந்ததுன்னா நான் இந்த மரத்தில் ஏறணும்னு சொல்லி ஏறிட்டோம், அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அன்னைக்கு தான் இருக்குது.
உறவுகளுக்கு வணக்கம். புதிய தமிழகம் கட்சி ஐயா Krishnaswamy அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் seeman அவர்களை பற்றி தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசியிருக்கிறாரு. அவருக்கு என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அண்ணன் seeman அவர்கள் கல் ஏறி இறக்குனது ஒரு குற்றமா, அதுவும் சாதாரண குற்றம் இல்லை. என் மக்களை வந்து மீண்டும் குடிக்க அடிமையாகிற வேலையை பார்த்துருக்கிறார். இதை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். அது வந்து போக்கிரித்தனம்.
அவரை கைது செய்ய வேண்டுங்கிறது மட்டும் இல்லை, இது வந்து சமூகத்தில் போக்கிரித்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பொல்லாத விஷயங்களையும் பொது வெளியில ப்ரொமோட் பண்றது.
அதனால் இந்த அரசாங்கம் உடனடியாக அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல,
அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்தை கொடை பிடிப்பாங்கிற மாதிரி 4% ஓட்டு வந்த உடனே தலைகளாக குதிக்கக்கூடாது.
4% வாக்கு வாங்கிட்டா தலைகால புரியாமல் ஆடுவீங்களா? நீங்கள் எதை பண்ணாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா மன்னிக்கணும், 4% அல்ல 8.5%. அதை சொல்கிறதுக்கு கூட இந்த வாய் வரல. அப்போ இவரோட மனநிலைமையை பாருங்க. கல்லை தடை பண்ணணும்னு அவர் எண்ணம் இல்லை. இந்த கல்லை பிரச்சனையை வச்சு அண்ணன் மீது இருக்கிற வன்மத்தை கக்கணும், அவரோட பேரை கெடுக்கணும். அண்ணன் சீமானோட வளர்ச்சி இவருக்கு பிடிக்கல, அதனால தான் இப்படி வன்மத்தோட வந்து கக்கிட்டு இருக்கிறாரு. சீமானை கைது பண்ணுறதுக்கு என்ன காரணம்? ஒருத்தர் வந்து மரம் ஏறி கல் இறக்கி காவல்துறை வந்து அருவாளை கட்டி மிரட்டுறாரு, இன்னுமா நீங்கள் வழக்கு பதிவு பண்ணல அப்படின்னு கேட்குறாரு.
போலீஸ் வந்தால் அருவாள் வெட்டுன்னு எடுத்துக்காட்டுனா என்ன அர்த்தம்?
ஐயா seeman அண்ணன் அவர்கள் வந்து அருவாளை தூக்கி காட்டினது காவலரை மிரட்டுறதுக்காக இல்லை. பனைமரத்தையே நம்பி இருக்கிற என் மக்களுக்கு எவனாவது குடைச்சல் கொடுத்தீங்கன்னா, கல் இருக்க தடன்னு சொன்னால், இந்த முட்டி கட்டின பானையை உடைச்சி என் மக்களை வந்து சித்திரவதை பண்ணுற எவனா இருந்தாலும் நான் பாதுகாப்பாக நிற்பேன் அப்படின்னு தான் அந்த அருவாளை தூக்கி காட்டினார வழிஞ்சு காவல்துறை வெட்டுவேன் குத்துவேன்லாம் காட்டல. உங்களுக்கு புரிதல் இல்லாதனால புரியாமல் இப்படி செய்தியாளர் சந்திப்பில் உளறிட்டு இருக்கிறீங்க. இது கூட பரவாயில்லைங்க, அவர் இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு.
நீ ஒரு அருவாள் தான் வந்துக்கிற, ஊருக்கு 100 அருவாளோட வர்றதுக்கு ரெடியாக இருக்கிற, பானை உடைக்கிறது ரெடியாக இருக்கிறாங்க. நீ கல்லை விறக்கிறதுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து நீ அருவாளை தூக்குனா, ஊருக்கு 100 அருவாள் வந்து பானை உடைச்சு விடுறது தூக்குனா என்ன ஆகும்?
ஐயா நான் தெரியாமல் தான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு வேட்பாளர் 2 வேட்பாளர் போகிற நீங்களே 1000 பேர் அருவாளோட வந்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதி வேட்பாளர் போடுற நாங்கள் என் மக்கள் பனைமரம் ஏறி கல் இறக்க லட்சம் பேர் அருவாளோட பாதுகாப்பாக வந்து நிற்போம். நீங்கள் வந்து ஏதோ சும்மா இப்படி மிரட்டி பார்க்கலாம் உருட்டி பார்க்கலான்லாம் பண்ணாதீங்க.
இந்த சேட்டையெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஆச்சா,
ஒரு மூத்த அரசியல்வாதி வந்து இப்படிலாம் வன்மத்தோட பேசக்கூடாது. கையை தூக்கி பேசுகிற எல்லாருமே எங்கள் அண்ணன் சீமானா மாற முடியாது. மக்கள் மேலே அன்பு பாசம் இருக்கணும். அவங்க நல்லா வாழணும். அவங்க வாழ்க்கையை நம்ம மேலே கொண்டாடணும். அவங்க வாழ்வாதாரமாக எதை நினைக்கிறாங்க அதை மேலே கொண்டாடணும். பனைமரத்துலேருந்து இருக்கிற கல்லுக்கு எத்தனை ஆண்டு காலமாக தடை போட்டிருக்கிறாங்க. ஆனால் டாஸ்மாக்கை திறந்து விட்டு குடிக்க வைக்கிறானுங்க. இந்த கல்லில் அப்படி என்ன போதை இருக்க போகுது? அதை ஒரு பக்கம் அனுமதி கொடுத்து அவங்க இறக்கி விற்று அதில் வர ஏதோ கொஞ்சம் வருமானத்தில் அவங்க கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறாங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் இது வந்து இந்த போராட்டத்தை அறிவிச்சார். ஆனால் நீங்கள் திராவிடம் விற்கிற சாராயத்துக்கும் திராவிடர்களுக்கு கைகூலியாக மாறி அண்ணன் சீமான் மேலே வந்து வன்மத்தை கொட்டிக்கிறீங்க. ஐயா Krishnaswamy அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பனைமரம் ஏறி கல்லை இறக்கி மீண்டும் என் மக்களை வந்து நீ கீழ் நோக்கி கொண்டு போகிறீங்க, அவங்களை குடிமிக்க அடிமையாக்க பார்க்குறீங்க அப்படின்றாரு. என்னமோ இத்தனை ஆண்டு காலமும் இந்த சாராயின்னு ஒன்று இல்லை, தமிழ்நாடு அரசு இந்த டாஸ்மார்க்கே ஒன்றும் நடத்தலை, என் மக்களெல்லாம் குடிக்காம தான் இருக்கிறான், அவன் தெளிவோடு தான் இருக்கிறான், வசதியாக இருக்கிறான், நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவனை இப்போ எங்கள் அண்ணன் வந்து பனைமரம் ஏறி கல் இறக்கி கொடுத்து கெடுக்கிறாராம். இது ஒரு முட்டாள்தனமான பேச்சு இல்லை, ஒரு அரசியல் தலைவர் பேச்சா இது? ஒரு பக்கம் ஒரு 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 நாடே பாதி அழிஞ்சு போச்சு, குடியிலேயே முழுகிட்டானுங்க. அதை பற்றி இந்த வாய் எதுவுமே பேச மாட்டேங்குது, கல்லை பற்றி மட்டுமே பேசுது. சரி, எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து அவர் கேஸை போடுவீங்க, வழக்கை போடுவீங்க? தமிழ்நாட்டில் மட்டும்தானே கல்லுக்கு தடை. ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவெலாம் இறக்கிட்டு இருக்கிறாங்களே. அப்போ கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் பனைமரத்துலேருந்து இறக்குற கல் வந்து உணவு, மருத்துவ குணம் கொண்டது, உடம்புக்கு ஆரோக்கியம். அது தமிழ்நாட்டில் இருக்கிற பனைமரம் மட்டும் என்னங்க பாய்சனை கொடுத்துருமா? புரிஞ்சு பேசுகிறீங்களா, புரியாமல் பேசுகிறீங்களா? நீங்கள் உங்களோட சொந்த தேவைக்காக, அரசியல் தேவைக்காக இந்த கல்லை எதுக்கணும் அப்படின்னு பேசுகிறீங்க. அதுக்கு உங்கள் கூட வந்து இந்த திராவிடமும் கை கோர்த்துக்குச்சு. இன்னும் சில சாராய ஆலைகள் முதலாளிகளாம் கூட உங்கள்கிட்ட பணம் கொடுத்து பேச விட்டுருக்குறாங்க. இதை தவிர நீங்கள் என்ன பேச போகிறீங்க? இந்த மக்களுக்கான அரசியல் நீங்கள் பண்ணணும்னு நினச்சா கல்லுக்கு தடையை நீக்கக்கூடாது, சீமானை கைது பண்ணணும்னு சொல்கிற இதே செய்தியாளர் சந்திப்பில் என் நாட்டில் தெருவுக்கு தெரு மூலைக்கு மூலைக்கு கடையை திறந்து, சாராய கடையை திறந்து குடிக்க வச்சு என் மக்களை கொன்னதே இந்த திராவிட கட்சிகள் தான். நீங்கள் ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணிட்டு நீ ஏன் உங்கள் வாயில வரல வார்த்தை? ஏன்னா அந்த கட்சியின்ட்டு கூட்டணியில் இருக்கிறீங்க, அந்த கட்சி கொடுக்குற காசையை வாங்கி திங்கிறீங்க. நீங்கள் சில போராட்டம் பண்ணிருக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. ஏன்னா நீங்கள் ஒரு மூத்த அரசியல்வாதி. இந்த விஷயத்தில் ஏன் வந்து நீங்கள் இவ்வளோ திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குறீங்க? உங்களுக்கு அரசியல் தேவையாக இருந்தால் நீங்கள் போய் கண்ட கட்சியில் கூட்டணி வச்சுக்காங்க. நீ வெளிப்படையாக சொல்லுங்கள், நான் இந்த கட்சியில் இருக்கிறேன், அதனால் இந்த கட்சி எதிர்க்குது, நானும் எதிர்க்கிறேன்னு சொல்லுங்கள். தனிப்பட்ட முறையாக மக்கள் நலனுக்காக நான் பேசுகிறேன்னா நீங்கள் உருட்டவே கூடாது. மக்கள் நலனுக்காக நான் பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, மக்கள் நலனுக்காக எத்தனை டாஸ்மாக் கடையில் நீங்கள் வந்து முற்றுகை போராட்டம் நடத்திருக்கிறீங்க, டாஸ்மார்க்கில் இருக்கிற பாட்டெல்லாம் அடித்து உடைச்சிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து கல்லுக்கு கட்டுற முட்டியை உடைப்புன்னு சொல்கிற இந்த வாய் எத்தனை டாஸ்மாக் கடையில் சாராய பாட்டில் உடைச்சிருக்கிறீங்க? இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மக்கள் நலனுக்காக பேசலை, உங்கள் நலனுக்காக பேசுகிறீங்க, உங்கள் அரசியல் தேவைக்காக பேசுகிறீங்க. அண்ணன் seeman மேல் இருக்கிற வன்மம், காழ்ப்புணர்ச்சி தான் நீங்கள் பேசுறதுக்கு காரணம். இப்படி நீங்கள் வந்து தான்றோனித்தனமாக போக்கிரித்தனமாக எதையும் பேசாதீங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா கரெக்டாக பேசுங்க. கல்லுக்கு தடையை நீக்கக்கூடாதுன்னா சாராயத்தை மூடணும். உடனடியாக உங்கள் தொண்டர்களை வச்சு தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக்கை அடித்து நொறுக்குங்க. எப்படி அண்ணனை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பண்ணுறேன்னு வாய விடுறீங்களோ, அதே போல் இந்த திராவிடம் நடத்துகிற அரசு டாஸ்மாக் கடைகளையும் தமிழ்நாடு முழுவதும் நான் அடித்து நொறுக்குவேன் அப்படின்னு கிளம்புங்க தம்பிங்க. நாங்களும் உங்களுக்கு துணையாக வந்து நிற்கிறோம். டாஸ்மார்க் அடித்து நொறுக்குவோம் வாங்க. ஆனால் குறிப்பிட்டு கல்லை பற்றி மட்டுமே தவறாக பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அண்ணன் seeman அவர்களையும் நீங்கள் தவறாக பேசக்கூடாது. நீங்கள் ஒரு காலத்தில் பல போராட்டங்கள் நடத்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து மறக்கிற அளவுக்கு இந்த திராவிட சாராயத்துக்கு முட்டு கொடுக்குறீங்க. இது நல்லதுக்கு அல்ல. ஒரு மூத்த அரசியல்வாதி பக்குவமாக பேசி பழகுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.